பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்து கோபியும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் அத்தனை பேர் முன்னாடி நீங்கள் இப்போ கல்யாண விஷயத்தை பற்றி பேசியிருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்ல, போதும் கோபி, நீ பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணாத, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் பாக்கியா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்னு நினச்சி நான் பேசினா, ஆனால் பாக்கியா என்னை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டா. இப்போ என்னடானா அந்த பாக்கியாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியே கோபி அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து இனியா ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், பாத்தியா அந்த பாக்கியா சொல்லி இனியா எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஃபோன் எடுத்து, என்ன இனியா எதுக்காக ஃபோன் பண்ணேன்னு கேட்க, ஏன் பாட்டி இவ்வளோ கோவப்படுறீங்க, நீங்கள் இங்கே இருந்திருக்கலாம்ல, உங்களுக்காக கூட தான் சமைச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடணும்ல பாட்டி, நான் வேணும்னா வீட்டுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க இனியா. உடனே ஈஸ்வரியும், எதுக்கு உங்கள் அம்மா சமைச்ச சாப்பாடை நான் எதுக்கு இனி சாப்பிடணும், எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தின அந்த பாக்கியா எனக்கு சாப்பாடு தந்து அனுப்புறேன்னு வர சொன்னாலா, வேண்டவே வேண்டாம், நான் இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் எடுத்த முடிவு தப்புன்னு அந்த பாக்கியா இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமாவும் எப்படி என்னால் பாக்கியா சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இந்த வீட்டில் இருக்க முடியும், நீ முதல்ல ஃபோனை வை, நான் அந்த பாக்கியாவோட பிறந்த நாளைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஈஸ்வரி இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்க கோபி சொல்கிறாரு, என்னம்மா இது, ராதிகாவும் அங்கே வந்திருக்கா, ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி உடனே எனக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, பாக்கியா இங்கே ராதிகா இந்த செல்வின்னு எல்லாரும் என்னை பற்றி என்னம்மா நினைப்பாங்க, தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்களா, நான் இந்த கல்யாணம் வேணும்னு உங்ககிட்ட கேட்கவே இல்லையேம்மா, நான் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன், ராதிகாவும் இப்போ என் கூட இல்லை, பாக்கியாவும் என்னை ஏற்றுக்க மாட்டான்னு தெரிஞ்சு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன், நீங்களா ஒரு முடிவெடுத்தீங்க, அதை பற்றி நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் சொல்லி இப்போ அவமானப்பட்டு வந்து நிற்கிறது நீங்கள் தானம்மா, இப்போ கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, பாக்கியா சொன்னதிலும் கொஞ்சம் அர்த்தம் இருக்க தானே செய்யுது, சரியாதனமாக பேசினா பாக்கியா, அவள் தனியாக இருந்து இவ்வளோ சாதிச்சு காமிச்சிருக்கா, ஆனால் நான் கூட இருக்கும்போது பாக்கியா நிம்மதியாகவும் இல்லை சந்தோஷமாகவும் இல்லை, அப்படி இருக்கும்போது மறுபடியும் எப்படிம்மா பாக்கியா என்னை ஏற்றுப்பா, உரிமை இல்லாத இந்த வீட்டில் நான் இருக்கிறதே தப்புன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் எந்த உரிமையும் இல்லாத பாக்கியா கூட என்னை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இதெல்லாம் எப்படிம்மா சரிப்பட்டு வரும், என் பசங்க முன்னாடி நானே அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்கம்மா அப்படின்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி பேசிகிட்டு இருக்க, போதும் போதும், எல்லாரும் அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் செஞ்சது தான் தப்புன்னு சொல்கிறல்ல, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், இன்னும் உனக்கு வயசாயிருச்சுன்னா உன் கூட ஒரு துணையாக பாக்கியா இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஈஸ்வரி, போ கோபி நீ உன் ரூமுக்கு போ, என்னை தனியாக விடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரூமில் உட்காந்து ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பாக்கியா இப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அங்கே பிறந்தநாள் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க.
இங்கே செல்வியும் பாக்கியா கிட்ட, என்னக்கா உங்கள் அத்தை பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுத்து அனுப்பிட்ட போல அப்படின்னு சொல்ல, வேற என்ன செய்யறது, எங்கள் அத்தை அவங்க மனசில் என்ன இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் நான் என் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி தெளிவாக புரிய வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் எங்கள் அத்தை இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினச்சா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் செல்வி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ராதிகாவும், என்ன பாக்கியா இப்படி உங்கள் அத்தையை திட்டுற மாதிரி பேசி அனுப்பிட்டீங்களே, இன்னும் வீட்டுக்கு போனால் உங்கள் அத்தை ஈஸ்வரி என்ன பேச போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை பார்த்துக்கிறேன், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே. ஏன்னா எனக்குன்னு இப்போ துணையாக யாரும் இல்லை, நான் தனியாக தான் நின்று ஒவ்வொரு வேலையும் செய்கிறேன். என் வீட்டில் உள்ளவங்கள பார்த்துக்கணுன்றதுக்காக, அதுக்காக அவங்க மேலே நான் அன்பு வச்சிருக்கிறதுக்காக அவங்க என்ன வேணாலும் முடிவெடுப்பாங்க, அதுக்கு நான் சரின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ராதிகா. இப்போ என்னால் எல்லாம் செய்ய முடியும், தனியாக இருந்து சாதிச்சு காட்ட முடியும். அதை புரிஞ்சுக்காத எங்கள் அத்தை இப்படிலாம் பேசுகிறது ஒன்றும் பெருசு இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என் பேச்சை கேட்டு இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி ராதிகான்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பாக்கியா, நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, உங்களுடைய முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கீங்க. அதெல்லாம் பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்டு வந்த கோபி என்ன ஒழுங்காக பார்த்துக்கல, கவனிச்சிக்கல. அப்புறமா இங்கே தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, நானும் பிரிஞ்சிட்டேன். இப்போ உங்கள் மேலே உள்ள பாசத்தில் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கோபி ஆசைப்படுறாரு போல. இன்னும் கோபியை அந்த வீட்டில் நீங்கள் வச்சிருக்காதீங்க, அவரால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். சரி பாக்கியா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியலட்சுமி என்ன ஏதுன்னு கூட ஈஸ்வரியை கண்டுக்காம அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கோபி பயந்துக்கிட்டே இருக்காரு, இன்னொரு பக்கம் ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலே ரொம்ப கோவம். எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தின பாக்கியா கிட்ட இனி பேசக்கூடாது, அவ சமைக்கிறத சாப்பிடக்கூடாது, சொல்லப்போனால் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த இனியா ஈஸ்வரிக்கு ஸ்வீட் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. பாட்டி, இது அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட்ல அம்மாவே செஞ்ச ஸ்வீட் இது, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க தான் அம்மாவோட பிறந்தநாள் முடிஞ்சு எதையுமே சாப்பிடாம கோவத்துல கிளம்பி வந்துட்டீங்க. இந்தாங்க பாட்டி, இந்த ஸ்வீட்டையாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு இனியா சொல்ல, உடனே ஈஸ்வரியும், எதுக்கு நான் இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கணும், அங்கே ஒன்றும் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்றும் நடக்கலையே, உங்கள் அம்மா என் பேச்சை கேட்காம என்னை அவமானப்படுத்தியிருக்கா, நான் இந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிடணுமா? இனி பாக்கியா சமைச்ச எதையும் சாப்பிட போகிறதும் இல்லை, பாக்கியா கிட்ட நான் பேச போகிறதும் கிடையாது, நான் தனியாக இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த செல்வியும், என்னம்மா நீங்கள் செஞ்சது தான் பெரிய தப்பு, அக்கா என்னவோ தப்பு செஞ்ச மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அக்காவுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் என்னடானா எல்லாரும் முன்னாடியும் கல்யாண ஏற்பாடு செய்ய போகிறோம் அப்படின்னு அக்கா கிட்ட கேட்காம கோபி சாரும் பாக்கியா அக்காவும் ஒன்று சேர போகிறாங்கன்னு சொன்னது உங்கள் தப்பு தானே. அதை புரிஞ்சுக்காம மறுபடியும் பாக்கியா அக்கா மேலே தப்பு இருக்குன்ற மாதிரியே பேசுனா இதெல்லாம் சரியாமா அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. உடனே ஈஸ்வரி, என்ன செல்வி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நீயும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்னை அவமானப்படுத்துறியா? நீ எதுக்கு எங்கள் வீட்டு விஷயத்தில் தலையிடுற? முதல்ல நீ யாரு? இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தானே வந்திருக்க, அதை மட்டும் செய். பாக்கியா உனக்கு கொடுத்த இடத்தால இப்போ நீ என்னையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்ட. இது எங்கள் வீடு, கோபிக்கு என்ன நல்லது நடக்கணும்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். எங்கள் வீட்டு விஷயத்தில் இப்படி தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. வீட்டுக்கு வந்தியா, வேலையை செஞ்சியா, கிளம்பி போனியான்னு இரு செல்வி. பாக்கியா மாதிரி நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வியும் கண் கலங்கி போய் நிற்க உடனே பாக்கியா கேட்குறாங்க, நீங்கள் என்ன செல்வி கிட்ட இப்படி பேசுறீங்க? செல்வி கேட்டதில் என்னத்த தப்பு இருக்குது? என்னை கேட்டால் நீங்கள் அத்தனை பேர் முன்னாடியும் நான் கோபியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னீங்க. நான் அப்படி ஒரு முடிவு எடுக்கவும் இல்லை, எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கணும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. நீங்களா வேணும்னே எல்லாரும் முன்னாடியும் தேவையில்லாத ஒரு விஷயத்த சொன்னால் எனக்கு கோபம் வரதான் செய்யும். உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் சொன்னீங்க, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நானும் பேசினேன். நீங்கள் இதில் கோவப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. நான் சமைச்சதை சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க, இல்லைனா உங்கள் பையனும் இங்கே க்ளவுட் கிச்சன் வச்சு தான் நடத்திட்டு இருக்காரு, அவர் உங்களுக்காக சமைச்சு கொண்டு வருவார், அதை சாப்பிடுங்க. உங்கள் பையன் கோபியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறீங்க, அவர் தனியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே. நான் கல்யாணம் ஆனதுலேருந்தே தனியாக தான் இருக்கேன். உங்கள் பையன் என்கிட்ட பாசமாக பேசுனதும் இல்லை, சந்தோஷமாக என்னை பார்த்துக்கிட்டதும் இல்லை. அப்போ எங்கே போச்சு உங்கள் அக்கறையும் உங்கள் பாசமும்? என்னை பற்றி என்னைக்காவது நீங்கள் வந்து யோசிச்சிருக்கிறீங்களா? சும்மா மட்டும் எல்லாரும் முன்னாடியும் பாக்கியா என்னுடைய மருமக இல்லை மக தான் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது, மகளை மாதிரி பார்த்துக்கணும். உங்கள் மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஆனால் நான் எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டு அவர் டிவோர்ஸ் கேட்டதுக்கு அதையும் கொடுத்துட்டு இந்த குடும்பத்தோட ஒருத்தியாக இருந்து நல்லபடியாக அவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டேன். உங்கள் பையன்தான் உங்களை பார்த்துக்கணும். ஆனால் உங்களை என் அம்மா மாதிரி நான் கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ என்னடானா திரும்பி வந்து உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மறுபடியும் அவரை என் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது தப்புன்னு உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அதனால தான் செல்வி கூட உங்களை கேள்வி கேட்குறா. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, நான் பேசுனதுல எந்த தப்புமே கிடையாது. தனியாக இருந்து சாதிக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா எதுக்கு கோபி என் வாழ்க்கையில் வரணும்? அவரை எதுக்காக நான் ஏற்றுக்கணும்? வேணும்னா கோபியை நீங்கள் தனியாக ஒரு வீட்டில் தங்க வச்சு பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. இந்த வீட்டில் இருந்து கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இப்படி பாக்கியா பேசிக்கிட்டே இருக்க ஈஸ்வரி கண் கலங்கி நிற்கும் போது உடனே கோபி சொல்கிறாரு, பாக்கியா நீ கோவப்படாத, வேண்டாம் பாக்கியா, நீ அமைதியாக பொறுமையாகவே இரு. எங்கள் அம்மா பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. எங்கள் அம்மாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். மறுபடியும் அம்மா இந்த கல்யாண விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேசவே மாட்டாங்க. அம்மாவுக்கு வயசாயிருச்சு, என்ன பேசணும் தெரியாமல் இருக்காங்க. நான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன் பாக்கியா அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அதுக்கு பாக்கியாவும், நீங்கள் முதல்ல அமைதியா இருங்க கோபி. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் வந்து நீங்கள் இங்கே இருக்க போய் தானே உங்கள் அம்மா இப்படி ஒரு வேலையெல்லாம் செய்கிறாங்க, உங்களையும் என்னையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சாங்க. இதே நீங்கள் உங்கள் குடும்பமாக இருக்கும்போது ராதிகா கூட சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. எல்லார் முன்னாடியும் உங்கள் அம்மா என்னை அவமானப்படுத்தி இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. நீங்கள் என்னை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் ராதிகா விட்டு பிரிஞ்சு வந்தால் உங்களுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கணுமா? உங்களை நான் கல்யாணம் பண்ணி நல்லபடியாக பார்த்துக்கணுமா? அது எப்படி நடக்கும்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் அம்மா தான் இப்படி சொல்கிறாங்கன்னா நீங்களும் இந்த கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்கிட்டீங்க கோபி? அப்போ உங்கள் மனசுலையும் மறுபடியும் கல்யாணம் செஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை வேற இருக்குதா? அதுவும் இந்த வயசுல? என்னை எப்பெல்லாம் புரிஞ்சுக்கணுமோ அப்பெல்லாம் புரிஞ்சுக்காம என்னை விட்டு தள்ளி தள்ளி போனீங்க.
என் வாழ்க்கையில் இருந்த சந்தோஷம் இல்லாமல் செஞ்சீங்க. மறுபடியும் ராதிகா தான் வேணும்னு அவமானப்படுத்திட்டு போனீங்க. இப்போ ராதிகா உங்களை விட்டு பிரிஞ்ச உடனே என் அருமை பெருமை தெரிஞ்சு பாக்கியா பெரிய புத்திசாலி, பெரிய திறமைசாலி, 2 பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கா, இன்னும் வெளியூர்லலாம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மறுபடியும் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா இதெல்லாம் நான் ஒத்துக்கணுமா? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொன்னபடி நான் செய்யறதுக்கு நான் என்ன பழைய பாக்கியாவா? இல்லை கோபி, எனக்கும் தெளிவாக முடிவெடுக்க தெரியும். என்னை எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கவும் எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ நான் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் பசங்களுக்காக மட்டும்தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். என் வீட்டில் உள்ளவங்களுக்காக மட்டும்தான் நான் உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி ஆளுங்க சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அவங்கள நல்லபடியாக கவனிக்கல, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டும் எனக்குன்னு சந்தோஷம் பெருசாக கிடைக்கல. அப்புறம் உங்களை யார் ஏற்றுப்பா? பேசாமல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க, அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். 2 ரெஸ்டாரண்ட்டை வச்சு நடத்துகிறேன், வீட்டுக்கு வந்தால் கொஞ்சமாவது நிம்மதி இருக்குதா? இங்கே கோபியை கல்யாணம் பண்ணிக்கோ, கோபி கூட நல்லபடியாக வாழணும், கோபி தனியாக இருக்கக்கூடாதுன்னு கோபி கோபின்னு உங்களை பற்றி மட்டுமே உங்கள் அம்மா நினைக்கிறாங்களே தவிர்த்து இந்த வீட்டுக்காக கஷ்டப்படுற என் மனசை புரிஞ்சுக்காத என் அத்தைன்னு சொல்கிற இவங்கெல்லாம் எதுக்கு இங்கே இருக்கணும்? பேசாமல் இவங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிருங்க, நானாவது நிம்மதியாக இருக்கேன். அத்தை, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு இனியா கிட்ட சொன்னீங்களே, அதுதான் சரியான முடிவத்தை. பேசாமல் இந்த வீட்டில இருந்து கிளம்பி போயிருங்க, இனியாவது நான் சந்தோஷமா இருக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, பாத்தியா கோபி, பாக்கியா எவ்வளோ தைரியமா என்னையே வீட்டை விட்டு வெளியில போக சொல்றான்னு அப்படின்னு சொல்ல, அம்மா பாக்கியா கோவத்துல பேசுறாமா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க பாக்கியாவை எப்படியாவது சமாளிக்கலான்னு பார்த்தா நீங்க வேற பேசிக்கிட்டே இருக்கிறீங்களேம்மா. நாளைக்கு பாருங்க பாக்கியா கோவம்லாம் குறைஞ்ச உடனே உங்ககிட்ட நல்லபடியா பேச ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்றாரு இங்க வந்து கோபி. உடனே ஈஸ்வரியும் பாக்கியாவோட கோவம் குறையணும்னு எந்த அவசியமும் இல்லை. அத்தனை பேர் முன்னாடி இந்த பாக்கியா என்ன பேச்சு பேசினா, எங்கள் அத்தை எடுத்த முடிவு சரியான முடிவு இல்லைன்னு அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? அப்போ நான் கிளம்பட்டுமா பாக்கியா அப்படின்னு கேட்க, கிளம்புங்க அத்தை, நீங்கள் போகணும்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் பையனையும் கூட்டிகிட்டே போங்க, 2 பேரும் போய் ஒரு வாடகை வீட்டில் தங்கி இருங்க. இங்கே இருந்து நீங்கள் எனக்கு வந்து பிரச்சனையை செஞ்சிட்ருக்காதீங்க. நான் எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் யாரும் இந்த விஷயத்தில் தலையிட்டு எனக்கெல்லாம் சொல்லித்தர வேண்டாம் அத்தை. அதே மாதிரி நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறது எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. நீங்கள்லாம் யார் என்னை பற்றி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு? முதல்ல உங்களுக்கு உரிமை இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா பாக்கியா தலை நிமிர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா. இனியும் என் வீட்டில் இருந்து எனக்கு பிரச்சனை தந்துட்டு இருக்காம பேசாமல் 2 பேரும் வீட்டை விட்டு கிளம்பி போங்க. அத்தை, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கல, இனி நானும் உங்களை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்கே வந்து பாக்கியலட்சுமி. உடனே அங்கேருந்த எழிலும், பாத்தீங்களா பாட்டி, அம்மா உங்க மேலே எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தாங்க. ஆனால் நீங்கள் அப்பாவுக்காக அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்கல்ல. அப்பாவுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி இப்படி வந்த எல்லாரும் முன்னாடி அம்மாவை அவமானப்படுத்தினா எவ்வளோதான் அம்மாவால் தாங்கிக்க முடியும்? அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இனியாவது திருந்தி இந்த வீட்டில் இருங்க, இல்லையா மறுபடியும் இந்த கல்யாண பேச்சை பற்றி பேசினா கோபி அப்பாவை கூட்டிட்டு நீங்களும் இந்த வீட்டிலேருந்து கிளம்பிருங்க பாட்டி. கஷ்டப்பட்டு உழைக்கிற என் அம்மாவுக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் தராம யாரோ ஒருத்தருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. இவரை அப்பான்னு நான் கூப்பிடலாம், ஆனால் மறுபடியும் வீட்டுக்காரரை அம்மா எப்படி ஏற்றுக்க முடியும்? அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருந்தா வேற ஒரு நல்ல ஆளாக பார்த்து தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கட்டும். அதில் நீங்கள் தலையிடாதீங்க. ஏன்னா இது எங்கள் அம்மாவோட வாழ்க்கை. எங்கள் அம்மாவுக்கு தெரியும் எப்படி வாழணும், குடும்பத்துக்காக என்னென்ன செய்யணும்னு. அதனால தான் எல்லாரும் பிரிஞ்சு போனாலும் இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு காரணமே என் பாக்கியலட்சுமி அம்மா தான். அவங்கள இனிமேல் தப்பாக பேசாதீங்க பாட்டி. இந்த கல்யாணத்தை பற்றி பேசவே பேசாதீங்க. முன்கூட்டியே சொன்னேன், என் பேச்சை நீங்கள் கேட்கல. அதனால தான் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்தது அப்படின்னு எழில் சொல்ல உடனே இனியாவும், ஏன் பாட்டி அம்மா எவ்வளோ கோவப்படுறாங்க, இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள், இன்னைக்கு கூட இப்படி அம்மா சந்தோஷமே இல்லாமல் இருந்தாங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் பாட்டி. கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், இல்லை இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வச்சு பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடியும் இப்படி பேசினா வந்தவங்கெல்லாம் அம்மாவை பற்றி என்ன நினைப்பாங்க? அவ்வளோ நேரம் அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நீங்கள் இந்த கல்யாணத்தை பற்றி பேச பாருங்க, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான் பாட்டி. உங்களுக்கு எங்கே என்ன பேசணும்னு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை அப்படின்னு இனியாவும் தப்பு எல்லாமே ஈஸ்வரி பக்கம்தான் இருக்குது அப்படின்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அப்போ வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் கோபியோட ஒரு நல்ல வாழ்க்கைக்காகவும் பாக்கியா இப்படி பிரிஞ்சு தனியாக இருந்தால் நல்லதில்லைன்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா குடும்பத்தில் உள்ளவங்க ஒத்துமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கலாம்னு நினச்சேன். அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த பிறந்த நாளில் நான் வந்து பேசுனதால தான் சந்தோஷமே இல்லாமல் ஆயிடுச்சு. பாக்கியாவோட பிறந்த நாளை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் நான் தானு என் பேரன் பேத்தி ஏன் கோபி கூட இதை சொல்லிட்டான். இப்படி எல்லாரும் என்ன அவமானப்படுத்துவீங்க, இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பாக்கியா மாதிரியே என்னை நீங்கள் இந்த பேச்சு பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனியும் நான் பாக்கியா வீட்டில் இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போகிறேன். பாக்கியாவே என்னை வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னதுக்கப்புறமாவும் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் எங்கேயாவது போகிறேன். அதுதான் பாக்கியாவுக்கும் இஷ்டமாக இருக்குது. பாக்கியா விரும்பினதும் அதானே. பாக்கியா தனியாக இருக்கணும், நல்லா உழைக்கணும், சம்பாதிக்கணும். ஆனால் பாக்கியாவுக்கு குடும்பம் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறது அப்படின்னு எதுவுமே பிடிக்கல. குடும்பத்து மேலே அக்கறையே இல்லாத பாக்கியா கூட இந்த வீட்டில் இருக்கிறத விட தனியாக இருக்கிறது எவ்வளவோ நல்லது. போதும் பாக்கியா, போதும். உன்னால் நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். உனக்கு நல்லா சம்பாதிக்கணும், பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும், இதே மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்டை நீ வந்து திறக்கணும். அது மட்டும் இல்லாமல் உன் பசங்களை பற்றியும் உனக்கு அக்கறை இல்லை, இந்த குடும்பத்தை பற்றியும் அக்கறை இல்லை. நீயே என்னை வெளியில் போக சொல்லிட்டல, கண்டிப்பாக இதெல்லாம் நினச்சி நீ ஒரு நாள் ரொம்ப மனசு வேதனைப்படுவ பாக்கியா அப்படின்னு அழுதுகிட்டே ஈஸ்வரி தான் மேலே இருக்கிற தப்பை புரிஞ்சிக்காம தான் பேசுனதெல்லாம் தப்புன்னு தெரியாமல் இங்கே மறுபடியும் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இப்படி பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போக உடனே இதை பார்த்துட்டு இருந்த கோபியும், எங்கள் அம்மா இல்லாத இந்த இடத்துல நான் எப்படி இருக்கிறது, எங்கள் அம்மாவுக்காக தான் நான் பாக்கியா வீட்டுக்கே வந்தேன், எங்கள் அம்மாவே கோவப்பட்டுட்டு பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க, அதுவும் தனியாக போகிறாங்க, அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இனி நான் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அம்மா இருங்கம்மா நானும் வரேன், எந்த உரிமையும் இல்லாத இந்த பாக்கியா வீட்டில் நான் மட்டும் எப்படிம்மா தனியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கூட வேற வழி இல்லாத கோபியும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்த செல்வி, என்னக்கா இப்பையும் உன் அத்தை உன்னை பற்றி புரிஞ்சுக்காம உன் மாமியார் இந்த பேச்சு பேசிட்டு போகிறாங்க, இப்பையும் நீ தான் தப்பு செஞ்சுருக்க, நீ தான் ஈஸ்வரி அம்மாவை அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்களே தவிர்த்து அவங்க மேலே உள்ள தப்பை ஏன்க்கா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு செல்வி கேட்க, அதுக்கு உடனே பாக்கியாவும், என் கூட இருக்கும்போதே என்னோட அருமை பெருமை இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல, இனி வெளியில் போய் நல்லா அனுபவிக்கட்டும், அப்போவாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்ப்போம் செல்வி, நம்ம வேலையை பார்ப்போம், இனி இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.